உங்கள் பேர்?
ராகேஷ்.
இன்னையோட எத்தனை நாள் ஆகுது?
ஆறாவது நிமிஷம்.
ஆறாவது நாள். அதாவது 5 நாள் நீங்கள் வண்டி ஓட்டிட்டீங்க, இன்றைக்கி ஆறாவது நாள். சரி, இன்றைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பீட் பிரேக்கில் எப்படி ஓட்டணும். ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருக்குமே வர்ற அந்த பிகினிங்கில் வர்ற டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பீட் பிரேக்கில் எப்படி ஏறி இறங்குறது. நான் வேகமாக வரேன், ஒரு 40 கிலோமீட்டரில் வரேன், 50 கிலோமீட்டரில் வரேன் அப்படின்னா நாங்கள் எப்படி வேகத்தை எவ்வளோ குறைக்கணுன்ற டவுட் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அந்த டவுட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆஸ் யூஷுவலாக நீங்கள் எப்படி ஓட்டணுமோ அதை அப்படியே ஓட்டுங்க. வேகத்தடைக்கு முன்னாடியே நான் சொல்கிறேன் என்ன பண்ணணுன்றதை, அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணாலே போதும். ஓகே, ஒரு 2-3 வேகத்தடைக்கு நான் சொல்கிறேன், 3வது 4வது வேகத்தடைக்கு நீங்களே செய்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஓகே, ஆரம்பிக்கலாம். Welcome to AMDriving. இன்னைக்கான கிளாஸ் வந்து வேகத்தடை ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்கப்பா. ரொம்ப ஸ்லோவாகவும் ரிலாக்ஸாகவும் செய்யும், பதட்டப்படாமல். ஓகே, ஓவர் ரைட் வேண்டாம், நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்தால் போதும். நெக்ஸ்ட், இப்போது ஸ்பீடு கொடுக்கறதுக்கு முன்னாடி அங்கே என்ன பண்ணலாம், மேனேஜ் பண்ண முடியுமா? ஏன்னா லெஃப்டில் கார் நிற்குது, எதிர்க்க 2 பேர் நடந்து வராங்க, ரைட் சைடில் வண்டி வருது. இப்போ இது எல்லாத்தையும் கவனித்து நமக்கு ரோடையும் பார்த்துக்கணும். அதாவது எங்கே பள்ளம் வருது, எங்கே மேடு இருக்குது. ஹார்ன் அடிங்க.
ஏன்னா வேகம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டிங்கன்னா சப்போஸ் அங்கே உங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் வருதுன்னா கூட அதை நீங்கள் மேனேஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லெஃப்ட் வந்துடுங்க. இங்கே ஃபுல்லாக பள்ளம் இருக்குது, தெரியுதா? இப்போ நீங்கள் லெஃப்ட்டு வந்து அந்த பைக்கார் போகிறார் இல்லையா, அவர் பின்னாடியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வண்டி ஸ்மூத்தாக போகும். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். steering பிடிக்கிற விதம் பாருங்கள், அந்த கை விரலை வெளியே விட்டுறீங்க, நல்லா ரோல் பண்ணி பிடிங்க. அப்போ தான் கிரிப்பு கிடைக்கும், நீங்கள் கவனிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். இன்ஜினோட நாய்ஸ் கேளுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டுன்ன உடனே ஒரு ஹைப்பாக நீங்கள் செய்கிற மாதிரி தெரியுது. ரொம்ப பதட்டமாகவும் வேகமாகவும் செய்கிறீங்க, அது வேண்டாம். ஸ்லோவாக ரிலாக்ஸாக செய்யுங்க, ரிலாக்ஸாக செய்யுங்க. கொஞ்சம் பாருங்கள், அந்த நம்ம வீல் போகிற இடம் மட்டும் பள்ளமாக இருக்குது, தெரியுதா? அப்போ நீங்கள் அதை கொஞ்சம் மாற்றிக்குங்க. இப்படி மாற்றினீங்கன்னா வண்டி ஸ்மூத்தாக போகும். கிளச்சு பிரேக்கை ஸ்மூத்தாக அப்ளை பண்ணுங்க. இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த லைன், அந்த லைனுக்கு முன்னாடியே இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க, அழுத்தி ரிலீஸ், அவ்வளோதான், முடிஞ்சது. இதுக்கு மேலே உங்களுக்கு பிரேக் அதிகமாக தேவைப்படாது, சும்மா கொஞ்சமாக. ஏன்னா அந்த வேகத்தடைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கீரை குறைக்கணும். அடுத்த ஸ்டெப்பு மறந்துடுறீங்கன்னு நினைக்கிறேன். பொறுமை பொறுமை பொறுமை. கிளச் இப்படி தான் எடுக்குமா? வண்டி ஆஃப் ஆகிட்டு இருக்குல்ல, கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுங்க. ஸ்பீடு வேண்டாம். மறுபடியும் கிளச்சை மட்டும் அழுத்துங்க. ஏன்னா அங்கேயே நம்ம பிரேக் அழுத்திட்டோம், இங்கே நமக்கு பிரேக் தேவையில்லை, ஒன்லி கிளச். மறுபடியும் அந்த கிளச்சை எடுக்கும்போது ஒரு மூமெண்ட் வருதுல்ல, வைப்ரேஷன், எடுங்க. அந்த மூமெண்ட்டாண்ட கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் எடுங்க. இந்த இடம் கொஞ்ச நேரம், ஏன்னா வண்டி திணறும் இழுக்கிறதுக்கு, அதுக்கு நம்ம கொஞ்சம் நேரம் கொடுக்கணும். தெரியுதா வித்தியாசம்? நீங்கள் இதுக்கு ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ முழுசாக விட்டுருங்க, முடிஞ்சது. அதுக்கப்புறம் நீங்கள் ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம். அது ஸ்டார்டிங்கில் ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா வண்டி சீரும், ஒன்று கத்தம், வண்டி கொஞ்சம் வேகமாக போகும். அந்த வேகம் தான் வேணான்னு சொல்கிறேன். ஏன்னா ஸ்டார்டிங்கில் அதெல்லாம் நம்ம செய்யும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு பயம் அதிகமாக வரும். சப்போஸ் உங்கள் முன்னாடி ஒரு வண்டி போகுதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் இந்த மாதிரி வேகம் கொடுக்கும்போது என்ன ஆகும், டச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், இன்னும் இந்த பைக் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட், ஓகே, இப்போ ஒரே ஸ்பீடு கொஞ்சம் இந்த கோடை ஒட்டி போனீங்கன்னா உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் வராது. ஸ்பீட் வந்து அப்படி ஸ்ட்ரெயிட். இப்போ நேர் பாயிண்ட்.
இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு கீர் பாக்கி இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் ஸ்பீடை கொடுத்து கீரை மாற்றி ஒரு 35 வந்த பிறகு அவசரம் வேண்டாம். முதல்ல கை இங்கே கொண்டு வராதிங்க. ஆக்சிலேட்டர் இன்னும் கொஞ்சம் கொடுங்க. இப்போது கிளச் 4, கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீட். இப்போ நம்ம ஒரே ஸ்பீடாக போகலாம். நமக்கு அதிகமாக வேகம் வேண்டாம், ரிலாக்ஸாக போங்க. முடிஞ்சால் இப்படி போங்க. அவன் வேகமாக போகிறதுனால ரைட்டில் ஏறி போகிறாரு, நம்ம கொஞ்சம் மெதுவாகவே போகலாம். ஸ்பீடு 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 தான் முழுசாக விட்டுறீங்க. ஃபோர்த்து கியரில் இருக்கிறதுனால ஒரு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணணும்னு சொன்ன பாருங்க, அதை நீங்கள் மறந்துடுறீங்க. அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாதான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்டேரிங்கோட கண்ட்ரோல் நல்லா வரும். ரொம்ப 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 திருப்பிட்டீங்க. ஷார்ட்டாக பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் தூரமாக பாருங்கள். பாருங்கள், நான் சொன்னதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்துக்கிட்டே இருக்கா? ஒன்று பார்க்குறதுல மிஸ் பண்ணுறீங்க, இல்லை நான் வேகத்தில் மிஸ் பண்ணுறீங்க, இல்லை நான் பிடிக்கிறதுல மிஸ் பண்ணுறீங்க. இது மூணுமே தான் ஸ்டேரிங்க்கு முக்கியமானது. ஓகே, இப்போ நம்ம ஸ்லோ, நான் சொன்ன இல்லையா வேகத்தடை, கிளச்சை அழுத்திட்டு பிரேக் இங்கேருந்தே ஸ்மூத்தாக யூஸ் பண்ணுங்கள். குறைந்தபட்சம் ஒரு 20 கிலோமீட்டருக்கு நீங்கள் உள்ளே வந்துடணும். இந்த தூரமாக இருக்கும்போதே 20க்கு வந்துட்டிங்கன்னா இப்போ கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், 15 அதுவே வந்துச்சு. இப்போ நீங்கள் பிரேக்கை முழுசாக விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை செய்யலாம். என்ன கியரில் வந்தோம்?
ஃபோர்த்து
அடுத்த கியரை எப்படி குறைக்கணும்?
சரி.
ஏன் அந்த தடுமாற்றம்? செல்ஃப் எடுக்க மாட்டேங்குதே. கிளச்சை மெதுவாக எடுங்க. அப்படியே லெஃப்ட்டு நல்லா அணைச்சி நீங்கள் லெஃப்ட்டை மட்டும் கவனிங்க, உங்கள் வேலையை மட்டும் செய்யுங்க. இந்த மாதிரி கை பின்னக்கூடாது, கையை மாற்றணும். அப்படி கையை மாற்றணும், அப்போ தான் ஃப்ரீயாக திருப்ப முடியும். ஸ்டடி பண்ணும்போது மிரரை பார்த்து ஸ்டடி பண்ணணும். 5 நாள் மாதிரி தெரியலையே எனக்கு. நல்லா தான் ஓட்டுனீங்களா?
steering தான் சார்.
அதை தான் நான் ஸ்டேரிங்கான மிஸ்டேக் தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸ்டேரிங்கில் நம்ம செய்ய வேண்டிய தப்பு என்னன்னா, ப்ரிப்பராக செய்கிறது தான், முன்கூட்டி அட்வான்ஸாக நம்ம யோசிக்கிறது தான். அந்த யோசனை வரலையே. அந்த யோசனை வரலைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த மாதிரி இடத்துல வேகம் கொடுக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, அது போயிட்டு தானே இருக்குது, விட்டுருங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் கவனிங்க, அங்கே சுச்சுவேஷனை கவனிங்க. இன்னொரு வேகத்தடை இருக்கா? அப்போ நமக்கு அங்கே பிரேக் தேவையில்லை, ஏன்னா நம்ம இங்கே வேகம் கொடுக்கல. வண்டி மட்டும் நேராக போதா? மற்றவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி போகிறோமா, இல்லை மற்றவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்காங்களா அப்படின்றத தான் நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், வண்டியோட ஃபேஸ் லாங்காக பாருங்கள், லைட்டாக கிராஸ். இதை தான் நீங்கள் மெயினாக கவனிக்க வேண்டியது. எதுவுமே வேண்டாம், கிளச்சு கூட தேவையில்லை. ஏறி இறங்கிட்டோம், ஏன்னா நம்ம பிரேக்கு அங்கே வேகம் கொடுக்கல. வேகம் கொடுத்துருந்தா மட்டும்தான் பிரேக் தேவைப்படும். இப்போ நமக்கு எதுவும் வேண்டாம். ஏன்னா இன்னொரு வேகத்தடையும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி வேகத்தடையில் ஓட்டுறது ரொம்ப ஈஸி. ஆனால் அதுக்கு கொஞ்சம் நிதானம் தேவை. நம்ம கவனிக்கணும், கவனித்து நிதானமாக செயல்படணும். இங்கே ஒரு முறை ஹார்ன் அடிச்சிருங்க. லைட்டாக அந்த லெஃப்ட் பொசிஷன், ஏன்னா ரோடு எவ்வளோ பெண்டாக இருக்குன்னு பாருங்கள். அந்த பெண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிடிக்கணும். இப்போது கிளச்சை முழுசாக அழுத்துருங்க. அந்த காலை எடுத்து லைட்டாக சும்மா கொஞ்சமாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ மறுபடியும் கிளச்சை மட்டும் எடுங்க. இப்போ நம்ம அடுத்த வேலைக்கு போகலாமா? என்ன வேலை செய்யணுமோ அதை நிதானமாக செய்யுங்க. நிதானமாக செய்யுங்க. அதேமாதிரி மெயின் அந்த steering அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். எந்த வேகத்தில் எவ்வளோ வளைக்கணும் அப்படின்றத கவனித்து வளைங்க. பேக் லைட்டாக அந்த ஷேப்பில் பிடிங்க. பாருங்கள், ரோடு உங்களுக்கு பெண்டாக இருக்குது, தெரியுதுல்ல? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஷார்ட்டாக பார்த்து அப்படியே திருப்பாமல் ஸ்டடியாகவே பிடிச்சிக்கிறீங்க. அந்த பெண்டுக்கு ஏற்ற மாதிரி பிடிங்கன்னு சொல்கிறேன். அடுத்த வேலையை மறந்துடுறீங்க. செய்யுங்க செய்யுங்க, தைரியமாக செய்யுங்க. இழுத்து போடக்கூடாது. இழுத்தோன்னா ஃபிஃப்த்துக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நியூட்ரல் பண்ணாலே அதுவே வந்துடும். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
இல்லை சார், இதான் sir.
இப்போ அந்த நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த ஃபால்ட் உங்களுக்கு புரியுதா? இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்ட டவுட் என்னன்னா, steering எனக்கு புரியலன்னு சொன்னீங்க. நான் சொன்ன ஃபால்ட்டை நீங்கள் கவனிக்கிறீங்களா?
Long distance.
Long distance ஒன்று, ரெண்டாவது Speed maintain பண்ணுறது ஒன்று, ரெண்டாவது மூணாவது Steering பிடிக்கிறது.
Speed main. Steering.
இது மூணுத்தையும் நீங்கள் பேலன்ஸ்டாக கவனித்து பாருங்கள், உங்களுக்கு ஸ்டேரிங்கில் மிஸ்டேக் வராது. அதை கவனித்து பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கான ரிசல்ட் எனக்கு சொல்லுங்கள். அப்படியே அப்படியே போங்க. இந்த இடத்துலையே போயிட்டு இந்த பள்ளத்தெல்லாம் ஓரளவுக்கு தாண்டின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரைட்டில் போகலாம். ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே செய்யுங்க. ஸ்பீடை குறைக்க வேண்டியதே இல்லை, ஏன்னா நம்ம ஹை ஸ்பீடில் ஒன்றும் இல்லை. இன்னும் ஒரு கீர் பாக்கி இருக்கு இல்லையா, அதுக்கான வேகத்தை கொடுங்க. ஓகே, அதே மாதிரி அந்த முதல்ல கை கொண்டு வரீங்க இல்லையா, அதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. அந்த முதல்ல கை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இதனால கூட steering வந்து பேலன்ஸ் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் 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 இந்த திருப்பெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. ஏன்னா நம்ம போகிற வேகம் அந்த மாதிரி இருக்கு. வேகத்துக்கு தகுந்த மாதிரி தான் ஸ்டேரிங்கோட அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும். இந்த லெஃப்ட்லேயே போதும், அப்படியே போகும்.
ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்லோ கிளச், அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கிட்டு அப்படியே மெதுவாக லெஃப்ட் எடுத்துட்டு வாங்க. ரிலாக்ஸ்டாக. இந்த ரோடு வந்து எண்டு இருக்குல்ல, ரோடோட முடிவு, அது வரைக்கும் ஃபுல்லாக தெரிகிற மாதிரி இடத்துல பார்த்து வண்டியை நிப்பாட்டுங்க. இந்த இடம் கிளியராக தெரியுதா? இப்போ மெதுவாக லெஃப்ட் வாங்க. இப்போ ஒரு கார் போகுதுல்ல, அங்கே பாருங்க. அப்போது நீங்கள் லாங் டிஸ்டன்ஸ் பார்க்கும்போது இங்கே நீங்கள் எவ்வளோ ஓரம் வரீங்க தெரியுதா? அந்த லாங் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்துக்கிட்டு வண்டியை நேராக இருக்கான்னு கவனிச்சுட்டு கம்ப்ளீட், அதாவது சுத்தமாக நிற்கிற வரைக்கும் பிரேக்கை பிடிச்சா போதும். அதாவது அழுத்தக்கூடாது, ஒரே அளவோட. இருங்க இருங்க, பிரேக் எடுக்காதீங்க. முதல்ல கியரை நியூட்ரல் பண்ணணும். அதை பண்ண பிறகு கிளச்சை முதல்ல எடுங்க, அதுக்கு பிறகு தான் பிரேக்கை விடணும். ஃபைனல். அதுவும் பிரேக் எடுக்கும்போது வெளியில் நம்ம கவனிக்கணும், வண்டி நவுறுதா இல்லையான்னு கவனிச்சுட்டு தான் பிரேக் எடுக்கணும். இப்போ நீங்கள் எவ்வளோ ஓரம் வந்திருக்கீங்கன்னு கொஞ்சம் மிரரை பாருங்கள். இந்த மிரர் லெஃப்டில்
கொஞ்சம் கீழே இறங்கிட்டு சார்.
தெரியுதா?
ஆமாம் சார்.
அதாவது நீங்கள் தூரமாக பார்த்தது என்னவோ கரெக்டு, ஆனால் நிற்கிற டைமில் பார்வை அடிக்கடி கிட்ட வந்து வந்து போகிறதுனால கூட இந்த ஃபால்ட்டு. லெஃப்ட்டு வந்து ஓரமாக வந்து நிப்பாட்டுறது தப்பு கிடையாது, ஆனால் அதிகமாக ரைட்டில் தான் நம்ம இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் மிரரை அந்த மிரரை பாருங்கள், ரைட் உங்களுக்கு சரியாக இருக்கும். அதாவது ரொம்ப கோட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்கும். நான் சொல்கிறது அந்த கோட்டுக்கு மேலே நிப்பாட்டி இருக்கலாம். அதுக்கு நீங்கள் இந்த steering க்கு நேராக அந்த கோடு வருதா அப்படின்றத கவனிக்கணும். ஓகேங்களா? இப்போ மறுபடியும் வண்டி எடுக்கலாமா? வேகத்தடையில் வேறு ஏதாவது டவுட் இருக்கா? க்ளீனாக புரியுதா? டிஸ்டன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வேகத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணணும். கண்டிப்பாக அந்த வேகத்தில், அதாவது அந்த வேகத்தடை தாண்டின பிறகு நீங்கள் என்ன வேகம் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கியர். சில பேர் தேர்ட் கியரில் கூட போகலாம், சில பேர் நின்று ஃபஸ்ட் கியரில் கூட போகலாம், சில பேர் செகண்டில் கூட போகலாம். அதுக்கு போகிற இடத்துக்கு போகிறது. ஓகே, போகலாம். ஸ்லோவாக மூமெண்ட். அந்த மூமெண்ட் வந்த பிறகு நீங்கள் அதிகமாக ரைட் எடுக்காதீங்க. இது போதும். அப்படியே அந்த பைக்கை வரைக்கும் வந்து தூரமாக பார்த்துட்டு steering கை நேர்படுத்திக்கங்க. இப்போ நீங்கள் வேகத்தை கொடுக்கலாம். மெதுவாக பாருங்கள், அந்த மாதிரி சீரக்கூடாது, மெதுவாக கொடுங்க. இன்னும் நெக்ஸ்ட் கொஞ்சம் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்களா? முதல்ல கிளச்சை அழுத்துனீங்களா இல்லை கையை கொண்டு வந்தீங்களா?
ஃபஸ்ட்டு கை தான் சார்.
அதை தான் கொஞ்சம் மாற்றுங்கன்னு சொல்கிறேன். கொஞ்சம் நீங்கள் அதுக்கு டைம் கொடுங்க. ஒன்றும் இல்லை, முதல்ல கிளச்சை அழுத்திட்டு அப்புறமா கை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கிளச்சுனால, அதாவது சில நிறைய டைம் என்ன ஆகும்னா ஒரு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை கிளச்சை மறக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது, மறந்து கீரை இழுத்துருவோம். அதனால தான் முதல்ல கிளச்சை அழுத்துங்க, அந்த பழக்கத்தை இப்போயே கொண்டு வந்துடுங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். ஓகே, நெக்ஸ்ட். இதுதான் கரெக்ட். இன்னும் கூட நீங்கள் ரிலாக்ஸாக கை கொண்டு வரலாம், வேகமாக வரணும்னு அவசியம் இல்லை. ஸ்பீட் இந்த மாதிரி தான் வேகம் ஏற ஏற கொஞ்சம் கொஞ்சமாக ரைட்டில் வந்தால் போதும். ரைட்டு மாற்றிங்க. மாற்றிட்டு இந்த ஒரு பள்ளத்தை தாண்டின பிறகு ஹார்ன் அடிங்க. ஹார்ன் எப்போவுமே லாங்காக யூஸ் பண்ணுங்கள். இந்த விரல் அப்படி வரக்கூடாது. நல்லா ரோல் பண்ணி பிடிங்க. இப்படி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்லிப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏதாவது பள்ளம் போகுதுன்னு வச்சிங்கன்னா steering ஆட்டோமேட்டிக்காக வளையும், அப்போது கை வந்து ஸ்லிப் ஆகும். ஓகே, இப்போ நம்ம ஸ்லோ பண்ணி கிளச்சை அரெஸ்ட் பண்ணிங்க. அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுட்டு அந்த வேகத்தடை இருக்குல்ல, இங்கேருந்து பிரேக் நீங்களே எல்லாமே செய்யுங்க. அந்த மற்ற வண்டிங்களையும் கொஞ்சம் பாருங்கள், அவங்கள கிட்ட நெருங்காமல் நீங்கள் வச்சுங்க. அடுத்த வேலையை செய்யணுமே. கிளச் அப்படியே விட்டிங்கன்னா வண்டி ஆஃப் ஆகிடாதா? பிரேக்னா பிரேக் மட்டும்தான் செய்வீங்களா?
இல்லை சார்.
ஓகே, இப்போ நம்ம இந்த வேகத்தடைக்கு வேகம் கொடுக்க வேண்டாம். பாருங்கள், உங்களோட குறிக்கோள் என்ன இருக்குது? வண்டி வேகம் ஓட்டுறதுல மட்டும்தான் இருக்குது. அங்கே எங்கெங்கே எந்தெந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி ஓட்டணுன்றதுல இருக்கணும். அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றது. வண்டி வேகமாக ஓட்டுறது பெரிய விஷயம் இல்லைங்க, எப்படி வேணாலும் ஓட்டிடலாம். ஆனால் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி ஓட்டுற பாருங்க, அதுதான் டிரைவிங் போகிறோம்.
அந்த இது
இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். கிளச்சை நல்லா அழுத்திட்டு நல்லா ஓரம் கொஞ்ச நேரம் அப்படியே பிடிங்க. லெஃப்ட் மிரரையும் பாருங்கள், ரைட் மிரரையும் பாருங்கள். இப்போ அந்த பைக் போதில் அங்கே பாருங்கள். லாங் டிஸ்டன்ஸ் பார்த்துட்டு வண்டியோட முகம் நேரம் ஆன பிறகு steering கை நேராக வச்சுக்கிட்டு பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்க. steering அவ்வளோதான், நேரு நேர். பிரேக்கை மெதுவாக சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல்.
கொஞ்சம் உங்ககிட்ட நான் ஒரு அவசரத்தை பார்க்குறேன். அதாவது நீங்கள் யோசித்து செய்கிறதுக்குள்ளே உங்கள் கை கால்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. அதை கொஞ்சம் நீங்கள் டைம் கொடுத்து செய்யுங்க. அது செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லா டிரைவிங் கூட வரும். ஓகே, வேகத்தடையில் கரெக்டாக ஓரளவுக்கு பண்ணுறீங்க. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் அவசரப்படுறதுனால தப்பு வருதோன்னு எனக்கு தோணுது. அந்த அவசரத்தை கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு தள்ளி வச்சுக்கோங்க. ரொம்ப அவசரம்லாம் வேண்டாம், நிதானமாக ஓட்டுங்க. எவ்வளோ எவ்வளோ நம்ம கற்றுக்கும் போது நிதானமாக ஓட்ட ஆரம்பிக்கிறோமோ அவ்வளோவும் லைஃப் லாங் நமக்கு டிரைவிங் சுத்தமாக இருக்கும். எந்த வித டென்ஷன் இல்லாமல் வண்டி ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். அடுத்த கிளாஸில் நம்ம பார்க்கலாம். பாய்.